Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம். ராஜ்யசபா இடைத்தேர்தல் 12இல் 11ஐ தட்டி தூக்கியது பாஜக. பியூஷ் கோயல், ஜோதிராதித்ய சிந்தியா, சர்பானந்தா சோனாவால் மற்றும் லலு மகன் மிசா பார்த்தி உள்ளிட்ட 10 பேர் லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற்றதால் ராஜ்யசபா எம்பி பதவியை ராஜினாமா செய்தனர். இது தவிர மேலும் 2 ராஜ்யசபா பேரும் ராஜினாமா செய்தனர். காலியான 12 ராஜ்யசபா சீட்களுக்கும் செப்டம்பர் 3ஆம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்தது. மகாராஷ்டிரா, பீகார், அசாமில் தலா 2 சீட், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஹரியானா, ஒடிசா, திரிபுரா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் தலா ஒரு சீட்டுக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. தெலுங்கானா தவிர மற்ற மாநிலங்களில் பாஜக கூட்டணி ஆட்சியில் உள்ளது. இதனால் பாஜக கூட்டணி எளிதில் வெற்றி பெறும் என்பதால் எதிர்த்து யாரும் போட்டியிடவில்லை. அதேபோல தெலுங்கானாவில் ஆளுங்கட்சியான காங்கிரஸ் வேட்பாளரை எதிர்த்து யாரும் போட்டியிடவில்லை. இதனால் அறிவிக்கப்பட்ட 12 வேட்பாளர்களும் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. போட்டியின்றி தேர்வானவர்கள் விவரம் வருமாறு: ராஜஸ்தானில் இருந்து பாஜக சார்பில் போட்டியிட்ட மத்திய அமைச்சர் ரன்வீர் சிங் பிட்டு, மத்திய பிரதேசத்தில் இருந்து பாஜக சார்பில் போட்டியிட்ட மத்திய அமைச்சர் ஜார்ஜ் குரியன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். பீகாரில் இருந்து ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா வேட்பாளர் உபேந்திர குஷ்வாஹா, பாஜக வேட்பாளர் வழக்கறிஞர் மனம்குமார் மிஸ்ரா தேர்வாகினர். குஷ்வாஹா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறது. ஹரியானாவில் இருந்து பாஜக வேட்பாளர் கிரண் சௌத்ரியும், அசாமில் இருந்து பாஜக வேட்பாளர்கள் ரமேஸ்வர் தெலி, மிஷன் ரஞ்சன் தாஸ் ஆகியோரும் தேர்வு செய்யப்பட்டனர். மகாராஷ்டிராவில் இருந்து அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் வேட்பாளர் நிதின் பாட்டில், பாஜக வேட்பாளர் தயர்யஷில் பாட்டில் ஆகியோர் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டனர். ஒடிசாவில் இருந்து பாஜக வேட்பாளர் மம்தா மொஹந்தா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தெலுங்கானாவில் இருந்து காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி, திரிபுராவில் இருந்து பாஜக வேட்பாளர் ராஜீவ் பட்டாச்சார்ஜி ஆகியோரும் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டனர். பாஜகவுக்கு 9 இடங்களில் வெற்றி கிடைத்துள்ளது. அதன் கூட்டணி கட்சிகளுக்கு 2 இடங்கள் கிடைத்தது. காங்கிரஸ் ஒரு இடத்தை பிடித்தது. இதன் மூலம் ராஜ்யசபாவில் பாஜகவின் பலம் 96ஆக உயர்ந்தது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் பலம் 112 ஆனது. காங்கிரசின் ஒரு சீட்டையும் சேர்த்து எதிர்க்கட்சிகளின் பலம் 85ஆக உள்ளது. 245 எம்பிக்களை கொண்ட ராஜ்யசபாவில் 8 சீட் காலியாக உள்ளது. தற்போது 237 எம்பிக்கள் உள்ளனர். மெஜாரிட்டியை எட்டிப்பிடிக்க 119 எம்பிக்கள் தேவை. குடும்பத்தின் அறக்கட்டளைக்கு சட்டவிரோத நில ஒதுக்கீடு சிக்கலில் கார்கே. டெல்லியில் பேட்டி ஒன்றில் பாஜக செய்தி தொடர்பாளர் கௌரவ் பாட்டியா கூறியதாவது: எங்கு சென்றாலும் ஊழல் செய்வோம் என்பது காங்கிரசின் புது முழக்கமாக மாறியுள்ளது. ஊழலுக்கு இணையாக காங்கிரஸ் மாறிவிட்டது என சொல்வதில் தவறு இல்லை.
மூடா மற்றும் வால்மீகி அறக்கட்டளை ஊழல் கர்நாடகாவில் பூதாகரமாக வெடித்துள்ளது. இதற்கு பொறுப்பேற்று கர்நாடகா முதல்வர் சித்தராமையா உடனே நாற்காலியை காலி செய்ய வேண்டும். இந்த விவகாரம் அடங்குவதற்குள் கார்கே குடும்பத்தினர் நடத்தும் அறக்கட்டளைக்கு பெங்களூரு அருகே உள்ள ஏரோஸ்பேஸ் பூங்காவில் 5 ஏக்கர் நிலம் ஒதுக்கியதில் முறைகேடு நடந்தது தெரியவந்துள்ளது. சித்தார்த் விகார் கல்வி அறக்கட்டளையை கார்கே, அவரது மனைவி, மருமகன் ராதாகிருஷ்ணன், மகன்கள் பிரியங்க் கார்கே மற்றும் ராகுல் கார்கே நடத்துகின்றனர். அந்த நிலத்தை கேட்டு பல நிறுவனங்கள் விண்ணப்பம் செய்தும் அது ஏற்கப்படவில்லை. எந்த விதிகளையும் பின்பற்றாமல் கார்கே குடும்பத்தினரின் அறக்கட்டளைக்கு அந்த நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கு பொறுப்பேற்று காங்கிரஸ் தலைவர் பதவியிலிருந்து கார்கேவும் அமைச்சர் பதவியிலிருந்து அவரது மகன் பிரியங்க் கார்கேவும் பதவி விலக வேண்டும். அமைச்சர் பதவியில் நீடிக்க அவரது மகனுக்கு ஒரு நொடி கூட உரிமை இல்லை. இச்சம்பவம் குறித்து சிபிஐ நேர்மையாக விசாரணை நடத்தி உண்மையை கண்டறிய வேண்டும் என கூறினார். கார்கே குடும்பம் மீதான பாஜகவின் நில மோசடி புகார் கர்நாடக அரசியலில் பரபரப்பை பற்ற வைத்துள்ளது. சட்டத்திற்கு உட்பட்டுதான் நிலம் ஒதுக்கப்பட்டதாக காங்கிரசாரும் மோசடிக்கு கார்கே குடும்பம் பொறுப்பேற்க வேண்டும் என பாஜகவினரும் கூறி வருகின்றனர்.
दूसरा, प्रियंक खड़गे, इनको कोई हक नहीं कि एक सेकंड भी मंत्री पद पे बने रहें। इन्होंने दुरुपयोग किया है प्रथम दृष्टया अपने पद का, इनको इस्तीफा देना चाहिए। और तीसरा, सिद्धारमैया, चाहे वो मूडा स्कैम हो, और इसके अलावा हमने देखा किस तरह से वाल्मीकि डेवलपमेंट कॉरपोरेशन स्कैम, उसमें भी घोटाला हुआ, और अब ये तीसरा स्कैम। घोटालेबाज मुख्यमंत्री सिद्धारमैया, तुरंत कुर्सी खाली करो। तुम्हारी नाक के नीचे घोटाले हो रहे हैं, और हो सकता है कि तुम जब दिल्ली आए थे तो इसीलिए ऑफर दे के आए हो कि मुझे कुर्सी पे बने रहने दो खड़गे जी, मैं आपके परिवार के ट्रस्ट को भी एक आवंटन कर रहा हूं। आज ये चिंताजनक है। और साथ में क्योंकि प्रदेश की जो पुलिस है, कांग्रेस का चरित्र रहा है कि वो दबाव बनाते हैं।
ரஜினி சர்ச்சையில் சிக்கிய துரை பஞ்சாயத்து முடிந்ததும் மிஸ்ஸிங். அமைச்சர் ஏவ வேலு எழுதிய கலைஞர் எனும் தாய் புத்தக வெளியீட்டு விழா சமீபத்தில் சென்னையில் நடந்தது. இதில் திமுக பற்றி நடிகர் ரஜினி சொன்ன நியூ ஸ்டூடெண்ட் ஓல்டு ஸ்டூடெண்ட் கதை எதிர்பாராத திருப்பத்தை ஏற்படுத்தியது. ரஜினி துரைமுருகனின் தனிப்பட்ட சண்டையாக மாறியது. மேடையில் பேசிய ரஜினி, திமுகவில் நிறைய பழைய மாணவர்கள் உள்ளனர். ரேங்க் வாங்கிய பின்னும் வகுப்பறையை விட்டு செல்ல மறுக்கின்றனர். அவர்களை சமாளிப்பது சாதாரண விஷயமல்ல என முதல்வரை பாராட்டினார்.
வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம், நான் பிரமிப்பு போறது எப்படின்னு சொன்னா, எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து ப்ராப்ளமே கிடையாது, ஈஸியாக வந்து சமாளிச்சிடுவாங்க. இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்க பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் அங்கே பார்த்து சொல்றேன், ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க இல்ல, ஒரு ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க. கலைஞர் அவரை வந்து தம்பி சின்ன வயசுல இருந்து எல்லாம் பார்த்து இதுக்கு இருக்கிறவங்க வந்து அவங்களெல்லாம் சமாளிக்கிறது சாதாரணங்க. ஒருத்தர் வேணாங்க.
ரஜினியின் இந்த கலகலப்பான பேச்சை கேட்டு மேடையில் இருந்த முதல்வர் உட்பட அனைவரும் குலுங்கி குலுங்கி சிரித்தனர். இருப்பினும் துரைமுருகன் உள்ளிட்ட சீனியர்கள் பலரின் முகம் வாடியது. ரஜினியின் பேச்சால் கடும் கோபமடைந்த துரைமுருகன் அதை அடுத்த நாளே வெளிப்படுத்தினார். மூத்த நடிகர்கள் வயதாகி சாகப்போகிற நிலையிலும் நடிப்பதால் தான் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் போகிறது என காட்டமாக பதிலடி கொடுத்தார்.
நேற்றைய தினம் ரஜினிகாந்த் அவர்கள் பேசியது சார் புத்தக வெளியீட்டு விழாவில்,
மூத்த அமைச்சர்கள் வச்சுக்கிட்டு கலைஞர் வச்சு ஸ்டாலின் ரொம்ப கஷ்டப்படுறாருன்ற மாதிரி ரஜினிகாந்த் சொன்னாரு.
கண்ணுக்குள்ளே விரல் விட்டு ஆடுறாரு.
அதே மாதிரி தாங்க மூத்த நடிகர்கள்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாக நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கான். சொல்றதுக்கு
சார், அதே போல காயில் விவகாரத்துல வந்து மத்திய அரசினுடைய
சொல்றது எவனுக்கு ஈஸிங்க.
திமுக மேடையில் கலகலப்பாக பேசிய ரஜினியை துரைமுருகன் சாடியது ஸ்டாலினுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியது. முதல்வர் தரப்பிலிருந்து வந்த வற்புறுத்தலால் ரஜினியை போனில் தொடர்பு கொண்ட துரைமுருகன் தன் வருத்தத்தை பதிவு செய்தார். ரஜினியும் தன் பங்குக்கு துரைமுருகனை சாந்தப்படுத்தியுள்ளார். அதன் பிறகு எங்களுக்குள் எந்த பிணக்கமும் இல்லை என்று பேட்டி கொடுத்து மொத்த சர்ச்சைக்கும் முற்றுப்புள்ளி வைத்தார் துரைமுருகன். இந்த நிலையில் முதல்வர் அமெரிக்கா செல்வதற்கு முன் நேற்று மதியம் சென்னை காமராஜர் சாலையில் உள்ள அண்ணாதுரை கருணாநிதி நினைவிடத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இதில் அமைச்சர் துரைமுருகன் மட்டும் பங்கேற்காதது பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது. சென்னை டு நாகர்கோவில் வந்தே பாரத் ஆகஸ்ட் 31 துவக்குகிறார் மோடி. சென்னை டு நாகர்கோவில் இடையேயும் மதுரை டு பெங்களூரு இடையேயும் வந்தே பாரத் ரயில் சேவை துவங்கப்பட உள்ளது. எழும்பூரில் இருந்து காலை 5 மணிக்கு புறப்படும் வந்தே பாரத் ரயில் மதியம் 1:50க்கு நாகர்கோவிலுக்கு செல்லும். நாகர்கோவிலில் இருந்து மதியம் 2:20க்கு புறப்பட்டு இரவு 11 மணிக்கு எழும்பூர் வரும்.
இந்த ரயில் தாம்பரம், விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, கோவில்பட்டி, திருநெல்வேலியில் நின்று செல்லும். இதேபோல் மதுரையிலிருந்து காலை 5:15 மணிக்கு புறப்படும் வந்தே பாரத் ரயில் மதியம் 1க்கு பெங்களூரு கண்டோன்மெண்ட் செல்லும். பெங்களூரு கண்டோன்மெண்டில் இருந்து மதியம் 1:30க்கு புறப்படும் ரயில் இரவு 9:45க்கு மதுரை சென்றடையும். இந்த ரயில் திண்டுக்கல், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணராஜபுரத்தில் நின்று செல்லும். இந்த ரயில்களை ஆகஸ்ட் 31 பிரதமர் மோடி காணொலி காட்சி மூலம் துவக்கி வைக்கிறார்.
இணையத்தில் ட்ரெண்டாகும் அண்ணாமலை ஹேஷ்டேக். பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலை இன்று அரசியல் சான்றிதழ் படிப்பிற்காக லண்டன் செல்கிறார். 3 மாதங்கள் அங்கிருந்து படித்துவிட்டு நவம்பரில் இந்தியா திரும்புகிறார். இந்த 3 மாதங்களும் ஆன்லைனில் கட்சி பணிகளை கவனிப்பார். அவரது லண்டன் பயணம் வெற்றி பெற அண்ணாமலை என்ற ஹேஷ்டேக்கை சமூக வலைதளத்தில் ட்ரெண்ட் செய்ய பாரதிய ஜனதா ஏற்பாடு செய்துள்ளது. பாரதிய ஜனதாவின் IT wing பொறுப்பாளர் அர்ஜுனமூர்த்தி இன்று காலை 8 முதல் அதனை ட்ரெண்ட் செய்ய கட்சியினருக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளார். பாஸ்போர்ட் இணையதளம் செப்டம்பர் 2 வரை இயங்காது. தொழில்நுட்ப பராமரிப்பு பணிகள் காரணமாக பாஸ்போர்ட் சேவை இணையதளம் நாளை இரவு 8 மணி முதல் செப்டம்பர் 2ஆம் தேதி மாலை 6 மணி வரை இயங்காது என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதன் காரணமாக மண்டல பாஸ்போர்ட் அலுவலகங்களில் ஆகஸ்ட் 30 வழக்கமாக நடைபெறும் ஆவண சரிபார்ப்பு நேர்காணல்கள் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆவண சரிபார்ப்பு நேர்காணலுக்கு முன்பதிவு செய்திருந்த அனைவரும் நேரமுள்ள பிற நாள்களில் மாற்றி அமைத்துக் கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் சென்னை அண்ணா சாலையில் அமைந்துள்ள பிரதான அலுவலகம் உள்பட அனைத்து மண்டல அலுவலகங்களில் இயங்கும் பொது விசாரணை அரங்குகள் ஆகஸ்ட் 30 மட்டும் செயல்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய நல்லாசிரியர் விருது தமிழகத்தில் 2 பேர் தேர்வு. மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாளான செப்டம்பர் 5ஆம் தேதி தேசிய ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி மத்திய அரசின் நாட்டின் சிறந்த 50 ஆசிரியர்களை தேர்வு செய்து தேசிய நல்லாசிரியர் விருதை வழங்குகிறது. அதன்படி இந்த ஆண்டில் தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வான 50 ஆசிரியர்கள் பட்டியலை மத்திய கல்வி அமைச்சகம் நேற்று வெளியிட்டது. அதில் தமிழகத்தின் வேலூர் மாவட்டம் ராஜகுப்பம் பஞ்சாயத்து யூனியன் நடுநிலைப்பள்ளி ஆசிரியர் கோபிநாத் மற்றும் மதுரை டிவிஎஸ் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் முரளிதரன் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இவர்களுக்கு செப்டம்பர் 5ஆம் தேதி டெல்லி விஞ்ஞான் பவனில் நடக்கும் விழாவில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கி கௌரவிக்க உள்ளார். நல்லாசிரியர் விருது பெறும் ஆசிரியர்களுக்கு 50,000 ரூபாய் ரொக்கப்பரிசு, வெள்ளிப் பதக்கம் மற்றும் தகுதிச் சான்றிதழ் வழங்கப்படும்.
சுகபோக வாழ்க்கை வாழ்ந்த தர்ஷன் பெல்லாரி சிறைக்கு மாற்றம். கர்நாடக மாநிலம் சித்ரதுர்காவை சேர்ந்த ரேணுகாசாமி கொலை செய்யப்பட்ட வழக்கில் பிரபல கன்னட நடிகர் தர்ஷன், அவரது தோழி பவித்ரா உட்பட 17 பேர் கைது செய்யப்பட்டனர். இதில் தர்ஷன், பவித்ரா உட்பட 13 பேர் பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர்.
மற்ற 4 பேர் துமகூரு சிறையில் உள்ளனர். இந்நிலையில் சிறைக்குள் இருக்கும் பிரபல ரவுடிகளான வில்சன் கார்டன் நாகா, குல்லா சீனா ஆகியோருடன் அமர்ந்து தர்ஷன் தம் அடித்தபடி டீ குடிக்கும் போட்டோ வைரலானது. மேலும் சிறையில் இருந்தபடி வெளியே இருக்கும் ரவுடி ஒருவருக்கு வீடியோ கால் பேசிய காட்சிகளும் வெளியானது. இந்த விவகாரத்தில் சிறை சூப்பிரண்டுகள் உட்பட 9 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். இதையடுத்து தர்ஷன் மற்றும் அவரது கூட்டாளிகள் 9 பேரை வேறு சிறைக்கு மாற்ற அனுமதி கேட்டு பெங்களூரு மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் பரப்பன அக்ரஹார சிறை கண்காணிப்பாளர் சோமசேகர் மனு தாக்கல் செய்தார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி விஸ்வநாத் தர்ஷன் மற்றும் கூட்டாளிகள் 9 பேரை வேறு சிறைக்கு மாற்ற அனுமதி அளித்தார். இதன்படி தர்ஷன் பெல்லாரி சிறைக்கும் அவரது கூட்டாளிகள் 9 பேரும் மாநிலத்தில் உள்ள வேறு வேறு சிறைக்கும் மாற்றப்படுகின்றனர்.